இனிமேலாவது ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்குதான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்ப்பா. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரி தான் இப்போ வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம்ல நிறைய சேஞ்சஸை வந்து பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ஓடிஐ வேர்ல்டு கப் முடிஞ்ச கையோட எல்லா டீமுமே அடுத்து டி டுவெண்ட்டி சீரீஸ்க்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்ப்பா. ஏன்னா அடுத்து வந்து கொஞ்ச நாள்ல டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான் வந்து வரப்போகுது. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே டி டுவெண்ட்டியை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில ஸ்ரீலங்கா வந்து அடுத்து ஜிம்பாப்வே கூட டி டுவெண்ட்டி சீரீஸ் வந்து விளையாட போறாங்க. அடுத்து ஓடிஐ சீரீஸும் வந்து விளையாட போறாங்க. இந்த சீரீஸ்க்கான கேப்டனா டி டுவெண்ட்டி கேப்டனா Hasaranga வந்து நியமனம் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஓடிஐ சீரீஸ்க்கான கேப்டனா வந்து குசால் மெண்டிஸை வந்து போட்டிருக்காங்க. டி டுவெண்ட்டி கேப்டனா வந்து Hasaranga வந்து ஆக்கணும்னே ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து குஷியாகி இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமான வரவேற்புகளை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா Hasaranga பொறுத்த வரைக்கும் டி டுவெண்ட்டில ஒரு நல்ல பிளேயரா வந்திருக்காரு. பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து பட்டைய கிளப்பி ஒன் மேன் ஆர்மியா நின்று பல இடத்துல வந்து மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்க சமயத்துல Hasaranga வந்து கேப்டனா பொறுப்பேத்தாரு அப்படின்னா ஸ்ரீலங்கன் cricket டீமுக்கு பயங்கர அட்வான்டேஜா வந்து இருக்கும். இது ஒரு நல்ல முடிவு தான் அப்படின்னு சொல்லிட்டு Hasaranga வை பயங்கரமா வந்து பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா லங்கன் பிரீமியர் லீக்லையும் Hasaranga ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. நிறைய விக்கெட்டையும் அவர் தான் வந்து எடுத்தாரு, நிறைய ரன்னையும் வந்து அவர் தான் வந்து எடுத்தாரு. அதனால இவர் வந்து டி டுவெண்ட்டி டீமுக்கு வந்து கேப்டனா வந்து இருக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜா வந்து இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் வந்து இந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல ஓடிஐ சீரீஸ்க்கு வந்து குசால் மெண்டிஸை கேப்டனா போட்டதை பார்த்து நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனமும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஓடிஐ வேர்ல்டு கப்ல குசால் மெண்டிஸ் வந்து எப்ப கேப்டன் ஆனாரோ அப்ப இருந்தே அவர் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. ஆனா அவர் கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி குசால் மெண்டிஸ் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒவ்வொரு மேட்ச்லயுமே வந்து பட்டையை கிளப்பினாரு. ஆனா எப்ப வந்து அவருக்கு கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்தாங்களோ அப்ப இருந்து மனுஷன் நர்வஸ் ஆயிட்டாரோ என்னமோ, அவரோட பெர்ஃபார்மன்ஸே வந்து சுத்தமா வந்து சரியில்லை. ஆல்ரெடி வேர்ல்டு கப்லேயே இந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து அவர் கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது திரும்ப ஏன் வந்து குசால் மெண்டிஸே வந்து கேப்டன் ஆக்குறீங்க? ஒருவேளை வந்து இனிமேல் ஓடிஐ வந்து தேவையில்ல, அதுதான் ஓடிஐ வேர்ல்டு கப் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு திரும்ப அவரை கேப்டன் ஆக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான கட்டத்துல வந்து இருக்காங்க. ஏன்னா ஆல்ரெடி அவங்க ஓடிஐ வேர்ல்டு கப்ல ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தனால ஸ்ரீலங்கன் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து செம்ம காண்டில் வந்திருக்காங்க. இப்ப அதனால அவங்க டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பண்ணியே ஆகணும். ஏன்னா அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடக்க போற சாம்பியன்ஸ் ட்ரோஃபிலையும் ஸ்ரீலங்கா வந்து விளையாட போறது இல்ல. அதனால அவங்களுக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் தான். அதனால அதுக்குள்ள அவங்க டீமை வந்து பில்ட் பண்ணி எப்படியாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் அவங்களோட ரசிகர்களை வந்து சந்தோஷப்படுத்த முடியும். இல்லைன்னா வந்து இது ரொம்ப ஒரு டிராபேக்காக வந்து மாறிடும். ஆனால் ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ஓடிஐ வந்து கம்பேர் பண்ணும்போது டி டுவெண்ட்டில எப்பயுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால தான் போன தடவை கூட ஆசியா கப்பை வந்து தட்டி தூக்குனாங்க. இதே மாதிரி ஸ்ரீலங்காலாம் வந்து ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் இருந்த மத்தியில நாங்க வந்து எப்படியாவது கப்பை தட்டி தூக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசியா கப்பை வந்து தட்டி தூக்குனாங்க. அதே மாதிரி ஸ்ரீலங்கா வந்து இந்தியா கூட வந்து ஓடிஐ சீரிஸ் டி டுவெண்ட்டி ரெண்டுமே வந்து விளையாண்டாங்க போன ஜனவரி மாதம். அந்த சீரீஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டில நம்ம இந்தியா கூட நல்ல டஃப் கொடுத்து ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஓடிஐல அந்த அளவுக்கு அவங்களால வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க முடியல. அதனால இதுக்கு முன்னாடி டி டுவெண்ட்டில எப்படி வந்து ஸ்ரீலங்கா நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்களோ அதே மாதிரியே கண்டினியூ பண்ணி இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதுக்கு தகுந்தாப்புல ஸ்ரீலங்கன் செலெக்ஷன் கமிட்டிலையும் ஒரு சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஸ்ரீலங்கன் cricket டீம்ல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துதா, என்ன வந்து நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். Okay friends, Hasaranga T twenty captain ஆனதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.